மாலை வணக்கம் நண்பர்களே. ஆ, இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் செஷன் ஸ்டார்ட் பண்றோம். பிரெத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷனோட ஞானத்தமிழ் தளத்துக்கு உங்க எல்லாரையும் வர வரவேற்கிறேன். இன்னைக்கு ஆ, நம்மளோட ஆ, கிரிஜா இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து பெங்களூர்ல வசிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நமக்கு என்ன டாபிக் கொடுக்க போறாங்க அப்படின்னா, ஆ, தள்ளி போடுறத எப்படி நிறுத்தலாம், ஆம், நிறுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும் நம்ம விடைய தெரிஞ்சுக்கலாம். தள்ளி போடுறதுன்னா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்போம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு செய்வோமே அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு சின்ன பத்து நிமிஷம் ஒரு விஷயத்த தள்ளி போடுறத கூட எவ்வளோ பெரிய இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதை நம்ம ஏன் பண்றோம், எதனால பண்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஆம், ஆ, கிரிஜா மேமை வரவேற்கிறேன். Over to you Girija ma'am.
அறிமுகத்திற்கு நன்றி. இணைந்த அத்தனை ஆன்ம நண்பர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் ஞானத்தமிழ் சார்பாகவும் பிஹெச்எஃப் சார்பாகவும் வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வருஷத்துல முதல்ல நான் கிளாஸ் கொடுக்கறது வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஸோ இன்னைக்கோட செஷனோட அறிமுகத்தை வந்து ப மாதவி மேடம் வந்து சொன்னாங்க. கால தாமதம், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ இந்த கால தாமதத்தை பற்றி முதல்ல அதுனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இந்த காலதாமதத்தோட ஆங்கில வார்த்தை வந்து Procrastination அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை வந்து லத்தீன் மொழியிலிருந்து ப்ரோகாஸ்டினேட் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் இந்த ஆங்கில வார்த்தை வந்திருக்கு. இதற்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஒத்தி வைத்தல், இல்லைன்னா வந்து காலதாமதம் படுத்துறது. அது வந்து எந்த ஒரு செயலா இருக்கலாம். ஒரு ஒரு எண்ணத்தை நம்ம செயலாக்குறதுக்கு காலதாமதம் ஏன் ஏற்படுது, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா செனிகா அப்படிங்கிற ஒருத்தங்க இந்த Procrastination பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்பவுமே நம்ம வந்து ஆஹ் இந்த காலதாமதப்படுத்தும் போதோ ஆஹ் இல்லைன்னா பின்னாடி செய்யலாம், அந்த ஒத்தி வைக்கிறது மூலமா நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம விரயம் பண்றோம். ஆஹ் நம்ம எப்பவுமே எதிர்காலத்தை நோக்கி தான் நம்மளோட ஆஹ் எண்ணங்கள் இருக்கு. நான் நாளைக்கு செய்யறேன், இல்லை நான் அப்புறமா பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்ம இந்த நொடி பொழுதுல அந்த வேலையை செய்யாம எதிர்காலத்துல நம்ம செய்வோன்றது நம்ம நினைக்கும் போது அது வந்து நிர நிச்சயத்தன்மையற்றது. அதாவது நாளை இல்ல அடுத்த நொடி கூட நமக்கு நிச்சயத்தன்மை இல்லாம இருக்கு. அதாவது ஆங்கிலத்துல அன்சர்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நிச்சயத்தன்மை இல்லாத நொடி மேல நம்மளோட எதிர்பார்ப்பை வைக்கிறோம். அப்ப இதுக்கோட அர்த்தம் என்ன? நம்ம வாழ்க்கையே ஒரு எதிர்பார்ப்பிலே போகுது. நான் அப்புறம் பண்றேன், அடுத்த நொடியில பண்றேன். அப்ப இந்த நொடியில என்ன பண்றீங்க? சும்மா கால விரயத்தை பண்ணிட்டு இருக்கோங்கிறத நம்ம உணரணும். இந்த கால வரையறதுனால இது ஒரு நொடியில மட்டும் நிக்கிறது இல்ல. இப்படி இந்த நொடிகள் வந்து நிமிடங்களா மாறும். இந்த நிமிடங்கள் மணி நேரங்களாகும். இந்த மணி நேரங்கள் நாட்களாகும். நாட்கள் வாரங்களாகும், மாதங்களாகும், வருஷங்களாகும். நம்ம பண்றதே கிடையாதுங்கிறது தான் உண்மை. இப்படி நீண்டுகிட்டே போகும்போது இந்த ஜென்மமும் முடிஞ்சு அடுத்த ஜென்மமும் கூட வரலாம். அப்போ இந்த காலதாமதம் அப்படிங்கிறது நொடி பொழுத கூட நம்ம காலதாமதம் பண்ணக்கூடாது. இந்த காலதாமதம் மூலமா நம்ம வாழ்க்கையே வந்து சந்தோஷமா வாழாம நம்ம வந்து ஒத்தி போட்டுக்கிட்டே இருக்கோம், ஒழுங்கா வாழாம இருக்கோன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதனோட அடி ஆழத்துல இந்த புரிதல் நமக்கு எப்பவுமே இருக்கணுங்கிறத அவங்க உணர்த்துறாங்க இந்த செனிகா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர். அப்போ இந்த காலதாமதத்தோட எதிரி யாருன்னு பார்த்தோம்னா பீதி, அதாவது ஆங்கிலத்துல பேனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீதி அடையும் போது என்ன ஆகும்னா, இப்போ ஒரு செயல் இருக்கு, அந்த செயலுக்கு ஒரு கால அளவு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் இப்போ இந்த ஐடி வேலை செய்யறவங்களுக்கு வந்து டெட்லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வாரத்துல இந்த தேதிக்குள்ள இந்த விஷயம்லாம் முடிவடைஞ்சு முடிவு நீங்க வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கால அளவை வந்து ஒரு செயலுக்கு அவங்க வச்சிருப்பாங்க. அந்த இப்போ ஒரு ஒரு செயல் செய்யறதுக்கு ஒரு ஒரு வாரம் ஆஹ் ஒரு நேரம் வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திங்கக்கிழமை ஒன்றும் பண்றதில்ல, செவ்வாய்க்கிழமை ஒன்றும் பண்றதில்ல, புதன்கிழமை காலையில கொஞ்சம் பீதி அப்படியே ஆரம்பிக்கும். ஐயோ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு நம்ம பண்ணணும்னு. அப்ப அந்த பீதினால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முடிக்கணும் முடிக்கணும்னு கண் முழிச்சு ரா பகலா உட்கார்ந்து அந்த செயலை செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த பீதி மூலமா நம்ம ஒரு செயல் செய்யும் போது நம்மளோட முழு ஆற்றல் மூலமா செய்ய செய்ய செய்யும் போது ஒரு செயல் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஒரு பூர்ணத்துவம் நம்ம பண் இந்த பீதி மூலமா ஒரு விஷயத்த பண்ணும் போது கிடைக்காது. அந்த செயல் வந்து ஒரு சாதாரணமாவே நடந்திருக்கும். ஒரு சாதாரணமா ஒரு மு நம்மளோட ஒரு முழு திருப்தி இல்லாம, ஒரு முழு ஒரு முழுமைத்தன்மை இல்லாம இருக்கும் அந்த செயல். ஸோ இந்த பீதிங்கிறது வந்து நம்ம இந்த காலதாமதத்துக்கு முக்கியமான ஒரு எதிரி. அதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம பீதியோட செய்யும் போது எது அவசரம் இருக்கோ, எது காலம் வந்து கால அளவு நம்ம நெருங்குதோ அதை தான் நம்ம பீதியோட செய்வோம். எது நம்ம வாழ்க்கையில முக்கியமோ அந்த செயல்களை பீதி கொண்டு நம்ம செய்ய மாட்டோம். இதுக்கு உதாரணமா நீங்க ஒரு புத்தகம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பீதி வராது. நம்ம என்ன நினைப்போம், சுவாத்தியாயத்துல எல்லாரும் சொல்றது என்ன சொல்றோம், கட்டாயம் எல்லாரும் ஒரு புத்தகத்தை படிக்கணும்னு நம்ம சொல்றோம். ஆனா அதை நம்ம என்ன நினைக்கிறோம், சரி இன்னைக்கு படிக்கலன்னா பரவாயில்ல நம்ம நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ அந்த செயல் மேல நமக்கு ஒரு பீதி இல்லை, இன்னைக்கு விட்டா நம்ம நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு அதே மாதிரிதான் யோசிப்போம், இன்னைக்கு பண்ணலையா சரி பரவாயில்ல நாளைக்கு பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு ஒரு செயல் நம்ம வாழ்க்கையில முக்கியமான செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது பீதியோட தொடர்புடையதா இருக்காது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தோர் நம்ம குடும்பத்தினர் நம்மளோட நண்பர்களுக்கு வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அவங்களோட வந்து மகிழ்ச்சியான தருணங்களோட நம்ம இருக்கணும்னு நினைக்கிறோம். நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நம்ம வந்து வேலை கூட சில சமயங்கள்ல ஒரு பணம் ஈட்டும் பொருட்டு நமக்கு பிடிக்காத ஒரு வேலையா இருக்கலாம். ஆனா குடும்பத்துக்காக நம்ம அதை செஞ்சுட்டு இருப்போம். அப்ப நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறைய விஷயம் இருக்கும். வேலையை மட்டும் விடுங்க, அது போக எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சின்ன ஹாபி பண்ணலாம், ஆஹ் ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கத்துக்கலாம். இப்படி நமக்கு வாழ்க்கையில வேலையை தவிர அதை தவிர எத்தனையோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். ஆனா அதை கூட அதெல்லாம் என்னது முக்கியமான விஷயங்கள். அந்த முக்கியமான விஷயங்களை கூட நம்ம காலதாமதம் படுத்துவோம். ஏன்னா அது அவசரம் இல்லை, பரவாயில்ல நான் அடுத்த மாசம் அந்த கிளாஸ்க்கு போய்க்கிறேன், இல்லை நான் இந்த வேலையை முடிச்சுட்டு நான் என் என் குடும்பத்தோட அப்புறமா நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற ஒரு நினைப்பிலேயே நம்ம வந்து நம்ம மிக முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம காலதாமதம் படுத்திக்கிட்டு பீதி மூலமா எது அவசரமான வேலையோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இதுல குறிப்பிடுறது இன்னொன்னு என்னன்னா, ஒரு அவசரமான வேலைகள் எல்லாமே கட்டாயம் நம்ம வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களா இருக்கணும்ன்றது அவசியமே கிடையாது. பல நேரங்கள்ல பீதியோட பண்ற செயல்கள், ஒரு அவசரத்துக்காக பண்ற செயல்கள் எல்லாமே தேவையை பொருட்டு பண்ணுவோமே தவிர நம்ம சந்தோஷத்துக்கு கொடுக்கறமான செயல்களா அது இருக்கவே இருக்காதுங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும் இது மூலமா. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு நாட்களும் நம்ம முன் நம்ம வந்து நேற்று நடந்த விஷயங்கள்ல மூணு விஷயங்கள் எது வந்து தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத நம்ம வந்து தினம் குறிக்கணும். இப்போ வந்து இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நேத்து நான் வந்து பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதுல தேவையே இல்லாத மூணு விஷயம் எதுன்றதை நான் நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி பண்ணும் போது என்ன ஆகும்னா, நம்மளோட விழிப்புணர்வுல அடுத்த நாளோ இல்லை எப்பயாவது திரும்ப அந்த செயலை செய்யும் போது இது தேவையில்லாத விஷயங்கிறது நம்மளோட அந்த புலன் உணர்வுல நம்மளோட உணர்வு நிலைக்கு அது வந்து எப்பவுமே வந்துடும். அப்ப நம்ம அதை வந்து பண்ண மாட்டோம். இப்படி பண்ணும் போது நம்ம வந்து கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எது நம்ம வாழ்க்கையில முக்கியமான விஷயமோ அதை நோக்கி நம்மளோட மனம் வந்து போக ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தா காலம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ்ல ஒரு முக்கியமான ஒரு பழமொழி இருக்கு, காலம் பொன் போன்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பொன் அப்படிங்கிறது ரொம்ப நம்ம அந்த பொண்ணுக்கு கொடுக்குற ஒரு பொன் நகைக்கு கொடுக்குற விஷயங்களை அந்த முக்கியத்துவத்தை நம்ம காலத்துக்கு கூட நிறைய பேர் கொடுக்கறது கிடையாது. ஒரு நிமிஷம் மாஸ்டர்ஸ். ஸோ தமிழ் பழமொழியில காலம் பொன் போன்றதுன்னு சொல்றாங்க. பலர் அந்த பொண்ணு பொன் நகை இல்லை பொன் சேர்க்கிற அளவுக்கு கூட காலத்தை நம்ம மதிக்கிறது இல்லை. ஆனா குழந்தையிலிருந்து இந்த நொடி போயிடுச்சு அப்படின்னா இது நம்மளுக்கு திரும்ப கிடைக்காது. வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கவே முடியாத விஷயம் என்னன்னா இழந்த காலம், இழந்து போன காலத்தை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நமக்கு குழந்தையிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே அதனோட உள், அதாவது அதை நம்ம அடியாழம் வரைக்கும் நம்ம உணர்ந்திருந்தோம்னா இந்த காலதாமதம் பண்ணவே மாட்டோம். அதனால எந்த ஒரு செயல் இந்த இந்த விஷயம் நமக்கு வந்து உணர்வு நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து எது நம்ம விஷயம் நம்ம ச நம்மளோட சந்தோஷத்துக்கு ஆஹ் முக்கியமானதுங்கிறத நம்ம நோட் பண்ண ஆரம்பிப்போம். இன்னும் வந்து வாழ்க்கையில மூணு விஷயத்த நீங்க எப்பவுமே கடைப்பிடிங்க. ஒண்ணு, எது வந்து நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க அந்த விஷயங்களை முதல்ல பண்ண ஆரம்பிங்க. ரெண்டாவது, யாரை போல இருக்கணும், இல்ல யார் கூட இருந்தா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களோ அந்த மக்களோட ஒரு வாரத்துக்கோ இல்ல ஏதாவது ஒரு ஒரு கால அளவை வந்து அவங்களோட ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. மூணாவது, எந்த விஷயத்தெல்லாம் நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத ஒரு பட்டியல் போடுங்க. இந்த பட்டியல் போட்டீங்க அப்படின்னாலே அதற்கான அந்த மனநிலை வந்து உங்களுக்கு மாறும். எப்பவுமே வந்து இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களை வந்து பட்டியல் போடுங்க. என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போடும் போது அதை நீங்க உங்க கண் கொண்டு நீங்க அதை பார்க்கும் போது உங்களோட ஆஹ் உணர்வு நிலைக்கு அது வந்து உங்க மனசு கொண்டு போகும். இதை நீங்க நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி நீங்க அந்த உணர்வு நிலையில அந்த விஷயங்கள் இருக்கும் போது நீங்க பார்க்குற எல்லா விஷயங்கள், அடுத்து நீங்க பார்க்குற நடக்கிற விஷயங்கள் எல்லாமே, ஓ இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதை நீங்க எழுதி வைக்கிறீங்க. அடுத்த வாரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த கிளாஸ் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களோட கண்ணுக்கு வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாகவும் இந்த எழுதி வச்சு பட்டியல் போட்டு நம்ம வந்து அடுத்த நிலைக்கு நம்மளால நம்ம வாழ்க்கையில உயர முடியும். ஸோ உங்க நீங்க என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே முதல்ல பட்டியல் போடுங்க. காலம் வந்து பொன் போன்றதுங்கிறத ரொம்ப அடி ஆழத்துக்கு நம்ம வந்து கொண்டு போகணும். எப்பவுமே வந்து வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஷார்ட்டானது. நம்மளோட முக்கியமான தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரா இருக்கட்டும், இல்லை நம்ம சுவாமி விவேகானந்தரா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரு முப்பது நாற்பது வயதுக்குள்ளேயே அவங்களோட ஜென்மங்களை முடிச்சவங்க. ஸோ நம்ம வந்து தோராயமா மனிதன் வந்து எண்பது வயசு வரைக்கும் இல்லை நூறு வயசு வரைக்கும் வாழ் வாழ்வாங்கன்ற ஒரு வாழ்வியல் காலம் இருக்கு. ஆனா சில பேர் வந்து அந்த அளவை கூட எட்டுறது கிடையாது. அப்படி இருக்கும் போது இந்த வாழ்க்கை எவ்வளோ வந்து நமக்கு ஒரு ஷார்ட்டான விஷயம். அப்போ அதுல இருக்கிற ஒரு ஒரு நொடியையும் நம்ம வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதா நம்ம கொண்டு போகணும். அதற்கான முழு பொறுப்பும் நம்ம கிட்ட தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறது பார்க்கறது. பல நேரங்கள்ல நம்ம ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் சோம்பல் இருக்கு, இல்லை நமக்கு நம்ம வந்து காலம் தாழ்த்தி பண்ணலாம் ஒரு விஷயத்த அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்குன்னே வந்து நம்ம ஒத்துக்கிறது கிடையாது. எப்பவுமே ஒரு விஷயம் நாம ஒத்துக்கிட்டோம், இல்லை நம்ம அதை பத்தி நமக்கு இந்த இந்த தடை நம்ம கிட்ட இருக்கு, இல்ல இந்த குணம் நம்ம கிட்ட இருக்குங்கிறத முதல்ல நம்ம வந்து ஒத்துக்க ஆரம்பிக்கும் போது தான் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு மனசு வந்து முதல்ல வழியை கண்டுபிடிக்கும். நம்ம ஒத்துக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்கிருந்து அடுத்த நிலைக்கு போறது, அதுல இருந்து வெளியில வரத்துக்கான நிலைக்கு நம்ம எப்படி போக முடியும்? அப்ப முதல்ல நமக்கு கொஞ்சம் சோம்பல் இருக்கு, இல்ல சில விஷயங்களை நம்ம வந்து பின்னாடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நம்ம இருக்கோங்கிறத முதல்ல நம்ம ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து எதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பட்டியல் போடணும். ஸோ இந்த பல நேரங்கள்ல நம்ம தேவையில்லாத விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆஹ் இந்த இந்த சூழல், அதாவது இந்த சமூகம் நம்மளை எப்படி ஆக்கியிருக்கு அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்கள் மேல நமக்கு ஒரு ஆசையை உண்டு பண்ணுது. அது இப்ப இருக்க காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன்ற வேர்டை நீங்க நிறைய இடத்துல கேட்கலாம். அதாவது உடனே எனக்கு திருப்தி கிடைக்கணும், நான் செய்யற செயல் உடனே எனக்கு திருப்தி ஆயிடணும். ஆனா ஆஹ் சில நீங்க கோல்ஸா இருக்கட்டும், இல்ல சில லட்சியங்கள் வந்து இன்னைக்கு நினைச்சு இன்னைக்கே நடக்காது. அதுக்கு சில சமயங்கள்ல காலம் தேவைப்படும், அதற்கான மன உறுதி நமக்கு வேணும், அதற்கான ஹார்ட் எஃபர்ட், ஹார்ட் ஒர்க்கை நம்ம போடணும். அது போட்டா மட்டும்தான் அந்த செயல் வந்து வெற்றி அடைஞ்சு அதுல கிடைக்கிற அந்த பேரானந்தத்தை நம்ம எப்பவுமே உணரணும்னு நம்ம நினைக்கிறதே கிடையாது. இப்ப இருக்கிற இந்த சமுதம் சமுதாயம் வந்து எப்படி கொண்டு வருதுன்னா, உடனே எனக்கு திருப்தி வேணும் நான் செய்யற செயல் மூலமா, இன்னைக்கு நான் நினைச்சேன்னா அது உடனே எனக்கு அந்த பொருள் என் கைக்கு வரணும் இப்படிங்கிற அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் மேலேயே நம்மளோட எண்ணம் இருக்கு. நம்ம அந்த பேரானந்தத்தை நோக்கி நான் ஒரு செயல் செய்யறேன், அது மூலமா எனக்கு ஒரு பேரானந்தம், அதுக்காக நான் வந்து தவம் இருந்து அதை நான் என் மனசுல வந்து எப்படி ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பிரசவிக்கிறதுக்கு ஒன்பது மாதம் வந்து கருவை வந்து மனசுல உடலாலையும் சுமந்து மனசுலையும் சுமந்து அதை பிரசவிக்கிற நேரம் இருக்கு பாத்தீங்களா, அப்போ ஒரு பேரானந்தம் கிடைக்கல. அதே போலதான் நம்மளோட லட்சியங்களும் நம்மளோட கனவுகளும் அதை நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு கருவா சுமந்து அதை ஒரு அது வந்து செயல் வடிவிக்க வரும்போது கிடைக்கிற பேரானந்தம் இந்த திருப்திக்கு ஈடே ஆகாது. அதுல வந்து ஒரு பர்சன்ட் தான் இந்த திருப்தி, இந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன்ங்கிறத நம்ம உணரணும். அப்போ உணரும் போது நம்ம வாழ்க்கையில எது ரொம்ப முக்கியமான விஷயம், தேவையில்லாத விஷயம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றது புரியும். இந்த தேவையில்லாத விஷயங்கள் பல நேரங்கள்ல அடுத்தவங்களை திருப்தி பண்றதுக்காக பண்ணுவோமே தவிர, நமக்கு இந்த விஷயம் பண்றதுனால சில நேரங்கள்ல நமக்கு திருப்தியே கூட கிடைக்காம இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த ஸ்டீவன், நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆப்பிளோட ஓனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பல நே ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு உரை நடத்திருக்காரு. அந்த உரையில வந்து நான் என் வாழ்க்கையில முக்கியமான சாய்ஸஸ் வரும்போது அவரோட சிந்தனை எப்படி இருக்கும், இல்லை அவர் எதை பத்தி யோசிப்பார் அப்படின்னா, வாழ்க்கை வந்து ரொம்ப சின்னது, இந்த வாழ்க்கையில நான் முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் பண்ணணும், நான் பண்ற செயல்கள்னால எனக்கு ஒரு அவமானமோ இல்லைன்னா அதனால வந்து ஏற்படுற ஒரு ப்ரைடு இல்லை ஒரு ஒரு பெருமிதம், இது எல்லாமே என்னோட இறப்பு மூலமா அழிஞ்சு போயிடும். ஆஹ் ஒரு எம்பாரஸ்மெண்ட், ஒரு தோல்வினால அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய தோல்வியை கூட அவர் சந்திச்சிருப்பாரு. இந்த தோல்விகள் எல்லாமே அவர் இருக்கிற அந்த ஜென் அந்த பிறவியில மட்டும்தான் இருக்கும். ஆனா அவரோட இறப்பு வந்து அதை மறைச்சிடும். அப்ப எ- எது வந்து இறப்பை தாண்டி இருக்கும் அப்படின்னா அவர் செய்யற முக்கியமான செயல்கள் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட தான் இந்த அவருக்கு முன்னாடி கொடுக்கப்படுற சாய்ஸஸை வந்து பார்ப்பாராம். அப்ப எந்த சாய்ஸ் எடுத்தா என்னோட அஹ், வாழ்க்கையில முக்கியமான விஷயமா இருக்கும், எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து யோசிப்பாராம். ஸோ இதே மாதிரி தான் நமக்கு ஒரு சாய்ஸ் வரும்போது அஹ், நம்ம வந்து இது உண்மையில முக்கியமான விஷயமா, அஹ், இதனால ஏற்படுற அஹ், தோல்விகள் இல்லைன்னா அதனால படுற அவமானங்கள் கூட அஹ், நம்மளோட இறப்பு வந்து அதை அழிச்சிடும். ஆனா காலம் தாண்டி நிக்கிறது, நீங்க இருக்கிற எல்லா மகான்களா இருக்கட்டும், இல்ல தத்துவ ஞானிகளா இருக்கட்டும், எல்லாருமே காலம் கடந்து ஏன் நிக்கிறாங்க அப்படின்னா அவர்களோட செயல்கள்னால, அவர்களோட சிந்தனைகள்னால தான் அவங்க காலம் தாண்டி இருந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையில கட்டாயம் ஒரு அவமானம் இல்லாமையா இருந்திருக்கும். ஆனா உலகம் அந்த அவமானங்களை பேசுறாங்களா? கட்டாயம் கிடையாது. அவர்கள் செய்த அந்த நற்செயல்கள், நற்சிந்தனைகளை தான் நம்ம இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பழங்காலத்து ரோம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு படை தளபதி ஒரு ஒரு ம், ஒரு போர்க்களத்துல இருந்து அவரு வின் பண்ணி வரும்போது, சாரி மாஸ்டர்ஸ், ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம். ஸோ இந்த அஹ், பழங்காலத்து ரோம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படை தளபதி அஹ், ஒரு போர்ல வந்து அவர் வந்து வின் பண்ணிட்டு வரும்போது, அவர் அந்த ஊருக்குள்ள வரும்போது அவர் ஒரு பெரிய ஒரு தங்க ரதத்துல அவரை வந்து ரொம்ப பாராட்டுவாங்களாம். மக்கள் வந்து ஒரு கரகோஷம் எழுப்பி அவர் செய்த சாதனையை வந்து அவங்க ரொம்ப ஆஹ், சந்தோஷத்தோட அலாவி அவங்க சொல்லும் போது அந்த ரதத்திலேயே அவர் பக்கத்துல ஒரு அடிமை இருப்பாராம். அந்த அடிமையோட வேலை என்னன்னா, நீ வந்து ஒரு மனித பிறவிதான், சாவு என்பது உனக்கு வரும், அதனால இந்த ஆஹ் போர்ல நீ ஜெயிச்சதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்கிறத அவங்க காதுல வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ இது வந்து நமக்கு இதுல இருந்து நமக்கு என்ன உணர்த்தப்படுதுன்னா, நம்மளோட இந்த பிறவி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கால அளவு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா நம்ம அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. நம்ம என்னவோ நிரந்தரமா இந்த உலகத்திலேயே நம்ம இந்த ஜென்மத்திலேயே நம்ம இருந்துகிட்டே இருப்போம் அப்படிங்கிற நினைப்புல நம்ம காலதாமதம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத தான் இந்த இது வந்து உணர்த்துது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென் கதை இருக்கு. அந்த ஜென் கதையில ஒரு ஜென் மாஸ்டரை வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து அவரை சந்திக்க வருவாங்க. அதுல முதலாவதா இருக்கிறவர் வந்து அந்த ஜென் மாஸ்டர் கிட்ட கேட்பாரு, ஆஹ் இந்த ஊருக்கு நான் வந்து வரலான்னு நினைக்கிறேன், உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படிங்கறத கேட்பாரு. அதுக்கு அந்த மாஸ்டர் வந்து, நீ முன்னாடி இப்போ ஒரு ஊர்ல இருக்க இல்லையா, அந்த ஊரை பத்தி சொல்லு, அங்க நீ எப்படி இருந்த அப்படிங்கிறத கேட்பாரு. அப்ப இந்த முதலாம் அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, அந்த ஊர் ஒன்றும் ரொம்ப நல்ல ஊர் கிடையாதுங்க, அங்க எல்லாருமே வந்து ஒரு அன்பு இல்லாம இருப்பாங்க அப்படின்னு பல ஒரு நெகட்டிவ் விஷயங்களை அவர் அங்க சொல்லிட்டு இருப்பாரு. அப்ப அந்த